MahavatarBabaji உழைப்பை பற்றி சொன்னது மிக ஆழமான தத்துவம் கொண்டது. அவர் சொல்கிறார், உழைப்பு என்பது தண்டனை அல்ல, அது தியானம். அவர் விளக்குகிறார், மனிதன் உடலால் உழைக்கும் போது அவனது மனம் சுத்தமடைகிறது. இயற்கையோடு சேர்ந்து உழைக்கும் போது அவன் பரமாத்மாவுடன் இணைகிறான். உழைப்பு இல்லாமல் கிடைக்கும் வாழ்க்கை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு கிடையாது. பாபாஜி அடிக்கடி கூறியுள்ளார், உழைப்பை கடமையாக பார்க்காதே, அதை பக்தியாக பார். நீ உழைக்கும் ஒவ்வொரு துளி வியர்வையும் உன் கர்மத்தை கழுவும் தூய நீராகும். பாபாஜி உழைப்பின் மூன்று நிலைகளை சொல்கிறார். ஒன்று உடல் உழைப்பு, வாழ்க்கையை நடத்த. இரண்டாவது மன உழைப்பு, அறிவை வளர்க்க. மூன்றாவது ஆன்ம உழைப்பு, மெய்யை அடைய. பாபாஜி பஞ்ச் டயலாக். உழைப்பில்தான் தெய்வம் மறைந்திருக்கிறது. உழைக்காதவன் தன்னை இழக்கிறான். ஜாஜ் ஓம் கிரியா பாபாஜி நம. மகாவதார் பாபாஜியின் உபதேசம். ஆணும் பெண்ணும் இரு பாதங்கள், ஒன்றே பாதை. அவர் சொல்வது, ஆண் எனப்படும் சக்தி சூரியன், பெண் எனப்படும் சக்தி சந்திரன். இரண்டும் இணையும் போது தாம் பிரபஞ்சம் முழுமை பெறுகிறது. உடலில் இரண்டும் உள்ளன, ஆன்மா இரண்டையும் தாண்டிய ஒன்றே. வேற்றுமை டிஃபரன்சஸ். ஒன்று ஆண் சக்தி, புருஷா சக்தி, செயல், தீர்மானம், வெளிப்பாடு, வெளிச்சம். இரண்டாம் பெண் சக்தி, சக்தி, கருணை, படைப்பு, உள்ளுணர்வு, அமைதி. மூன்றாம் பாபாஜி சொல்கிறார், ஆண் செயலில் வெளிப்படுகிறான், பெண் நிசப்தத்தில் வெளிப்படுகிறாள். ஆனால் இருவரின் அடிப்படை அன்புதான். இருவரும் இயற்கையின் இரு அரை வட்டங்கள். ஒன்று இல்லாமல் மற்றொன்று முழுமையடையாது. பாபாஜி சொல்லும் போதனை, சக்தி இல்லாமல் சிவம் மௌனமாய் நிற்கும், சிவம் இல்லாமல் சக்தி வழி காணாது. அதனால் அவர் எப்போதும் கூறினார், அன்பில் ஆணும் பெண்ணும் ஒன்றே, வேறுபாடு மனதில்தான். ஆன்மீக அர்த்தம், நீ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உன்னுள் சிவனும் சக்தியும் ஒன்றாக விழிக்க வேண்டும். அதுவே யோகத்தின் குறிக்கோள். பாபாஜியின் பஞ்ச் டயலாக். அன்புதான் உண்மை, பாலினம் ஒரு ஆடை மட்டுமே. ஜோ ஜெய் ஓம் கிரியா பாபாஜியின் மகாவதார பாபாஜி குடிப்பவர்களைப் பற்றி சொல்வது, மனிதன் தன்னுடைய உடல் வாழ்வு என்பது ஆன்மாவின் வீடு. அது நமது செயலும் எண்ணமும் பிரதிபலிக்கும் கோவிலாகும். குடி என்பது இந்த கோவிலுக்கு நாசம் தரும் தீங்கு போன்றது. இது உடலையும் மனதையும் மங்கலாக்கும். குடிக்காரர்கள் தங்கள் ஆன்மீக வளர்ச்சியை தடுத்துக் கொள்ளுகிறார்கள். அவர்கள் உடலில் இருந்து வெளிப்படும் ஆற்றல் மங்கிக் கொள்ளப்படுகிறது.
உண்மையான சக்தி, அமைதி மற்றும் ஆனந்தம் மதுபானத்தில் அல்ல, தியானத்தில் கிடைக்கும். நமது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உண்மையான ஆனந்தம் மதுபானத்தில் அல்ல, தியானம் மற்றும் சிந்தனையில் இருக்கும் மனதை தூய்மைப்படுத்தி குடிப்பதை விட்டு விடுவது சிறந்தது. பபாஜ் பஞ்ச் டைலாக். மதுபானம் மூளையை மங்கலாக்கும், தியானம் ஆன்மாவை பிரகாசமாக்கும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. MahavatarBabaji விலை மாது பெண்கள் பற்றி கூறும் போதனைகள் ஆழமானவை மற்றும் வாழ்வின் நெறி குறிப்புகளை தரும் வகையில் இருக்கும். அவர் சொல்வது இப்படி இருக்கும். ஷோக்கு. ஒரு பெண்ணின் உண்மையான விலை அவளது உடல் அல்ல, அவளது உள்ளம், ஆன்மீகம் மற்றும் மற்றவர்களுக்கு தரும் நேசம்தான் அவளது மது. பாபாஜின் சொல்கிறார், பெண்கள் புறப்பரப்பு அழகு அல்லது பொருள் மதிப்பில் அடிமையாக கூடாதவர்கள். அவர்களின் உண்மையான மதிப்பு உள்ளத்தின் தூய்மையிலும் பண்பாட்டிலும் அறிவிலும் உள்ளது. பெண்கள் வாழ்வில் தேர்வு செய்யும் செயல்கள் அவர்களின் கருணை, சேவை, குடும்பம் மற்றும் சமூகத்திற்கான பங்களிப்புதான் அவர்களின் உண்மையான மதிப்பை உருவாக்கும். சமூகத்தின் பார்வையில் பெண்களை மட்டும் பொருளாக பார்ப்பதை பாபாஜி ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர்களை வாழ்க்கையின் ஒரு ஆன்மீக சகோதரியாக கருதுவதை வலியுறுத்துவார். பெண்ணின் விலை உடலில் அல்ல, அவளது இதயத்தில், அறிவில், பண்பில். ஜாய் ஓஹோம் கிரியா பாபாஜி நம. சரி, இப்போ நான் சொல்றது குரு பரம்பரையில சொல்லப்படும் ஒரு MahavatarBabaji ஓடா உண்மையான சிரிப்பு சம்பவம். ஒரு நாள் பாபாஜி அவர்களோட சீடர்கள் ஹிமாலயத்துல பனிமலை மேல் அமர்ந்திருந்தாங்க. அப்போ ஒரு புதுசா வந்த சீடன் ரொம்ப பசிச்சு போய், பாபாஜி சாப்பாடு ஏதாவது கிடைக்குமா ன்னு கேட்டான். அதுக்கு பாபாஜி சிரிச்சு சொன்னார், சாப்பாடு வேண்டாம்னு நாங்க தப்பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீ வந்தவுடன் உனக்காக கடவுள் கேக் அனுப்புவாரா? அந்த சீடன் சோகமா போயிட்டான். பாபாஜி சிரிச்சுக்கிட்டே சொன்னார், சரி, நீ உன் கண்ணை மூடு. அவன் கண் மூடியதும் பக்கத்துல இருந்த பனி உருகி அதுல பால் மாதிரி வெள்ளப்பானம் வெடிச்சு வந்தது. அவன் ஆச்சரியமா பாபாஜி கிட்ட சொன்னான், இது என்ன பாபாஜி, நிஜமா இல்ல கனவா? பாபாஜி பலமாக சிரித்தார். அந்த சிரிப்புல அவனுக்கு அர்த்தம் புரிஞ்சது. அதுக்கு பிறகு அந்த சீடன் சொன்னான், பாபாஜி, உங்க சிரிப்பு நான் மறக்க முடியாது. அதுலவே மோக்ஷம் இருக்கு போல. அதற்கு பாபாஜி சொன்னார், உனக்கு இப்போ மோக்ஷம் வேணுமா இல்ல பால் வேணுமா? அந்த சீடன் சொன்னா, ஓம் கிரியா பாபாஜி நம ஜாய் பாபாஜி. பணம் வேண்டாம்னு சொல்லல பாபாஜி, ஆனா பணத்துக்காக மனசை விட்டு விடாதேன்னு சொல்றார். அன்பு, தியானம், பண்பு இதுல வாழ்ந்தவனுக்கு பணம் தானாக வந்து சேரும். பணத்துக்கு ஓடி செல்லாதே. உன் நெஞ்சம் சுத்தமா இருந்தா பணம் உன்னை தேடி வரும். அதான் பாபாஜி சொல்லும் உண்மை. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம.
இப்போ MahavatarBabaji ஒருவரை மீண்டும் உயிர்ப்பித்த சம்பவம். அது ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி புத்தகத்திலே வரும் ஒரு மிக ஆழமான ஆன்மீக கதை. ஹிமாலயத்தின் மலைச்சிகரங்களில் பாபாஜி தியானத்தில் இருந்தார். அவருடன் சில சீடர்களும் இருந்தார்கள். அவர்களில் ஒருவருக்கு தன் மனதை கட்டுப்படுத்த முடியாத கோபம் இருந்தது. ஒரு நாள் மற்றொரு யோகி வந்து பாபாஜியின் அருகில் அமர்ந்து தியானம் செய்தார். அவர் பாபாஜியின் அன்பை பெற்றதை பார்த்து அந்த சீடன் பொறாமையில் எரிந்தான். கோபத்தில் அந்த யோகியை ஆற்றில் தள்ளிவிட்டான். அந்த யோகி உடனே உயிரிழந்தார். அதை பாபாஜி தன் தியானத்தில் உணர்ந்தார். அவர் மெதுவாக எழுந்து ஆற்றின் பக்கம் சென்றார். அந்த உடலை பார்த்து தன் கரம் வைத்தார். பாபாஜி ஒரு தெய்வீக மந்திரம் சொன்னார். ஒரு நொடியில் அந்த யோகி மீண்டும் உயிரோடு எழுந்தார். அங்கே இருந்த எல்லாரும் அதிசயத்தில் நின்றார்கள். அப்போது பாபாஜி சொன்னது அந்த சம்பவத்தின் சுருக்கம். கோபம், பொறாமை இதெல்லாம் மனிதனின் இருள். அன்புதான் உண்மையான சக்தி. அன்பு இருந்தால் மரணத்தையும் மாய்ச்சலாம். அவர் அந்த கோபமான சீடனை தண்டிக்கவில்லை. அவர் புன்னகையுடன் சொன்னார், உன் தவறு உன்னை விழித்துக் கொள்ளச் செய்யட்டும். அந்த சீடன் அப்போதே முழுமையாக மாறி பாபாஜியின் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். பாபாஜி அவனை ஆசீர்வதித்து கூறினார், தவறு செய்தால் அஞ்ச வேண்டாம், அன்போடு திருந்தினால் அதுவே யோகியின் வழி. இந்த கதை ஒரு அதிசயம் மட்டுமல்ல. பாபாஜி நமக்கு சொல்ல வந்த உண்மை, அன்பும் மன்னிப்பும் உயிரை காப்பாற்றும் சக்தி. மனிதன் கோபத்தை வெல்லும்போதுதான் அவன் தன்னுள் உள்ள தெய்வத்தை காண முடியும். ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி புத்தகத்தில் சுவாமி யோகானந்தர் தனது வாழ்க்கையின் ஆரம்பத்தில் ஆன்மீக தேடலில் இருந்தபோது ஒரு சிறந்த யோகியை காண வேண்டும் என்ற ஆவலுடன் பயணித்தார். அந்த பயணம் இவரை ஹிமாலய மலைக்கோடு சென்றடையச் செய்தது. அங்கு அவர் ஒரு அற்புதமான அனுபவத்தை பெற்றார். மலை மத்தியில் தீவிர தியானத்தில் இருந்த மகாவதார் பாபாஜியை நேரடியாக கண்டார். யோகானந்தருக்கு பாபாஜி முன் தோன்றிய போது அவரிடம் ஒரு ஆழமான ஆன்மீக அசாதாரண உற்சாகம் ஏற்பட்டு அவர் சொன்னார், உன் வாழ்க்கை எனது ஆசீர்வாதத்தால் உலகம் முழுவதும் பரவப்போகும். அந்த சந்திப்பு யோகானந்தரின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. அவர் Kriya Yoga பற்றிய பயணம் தொடங்கி அதை உலகம் முழுவதும் பரப்பினார். இதுதான் பாபாஜியின் ஆசீர்வாதத்தின் மிக முக்கியமான விளைவாகும். ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம. வணக்கம். நம்ம MahavatarBabaji சேனலுக்கு உங்க கருத்து மிகவும் முக்கியம். கொஞ்சம் நிமிடம் எடுத்து இங்கு இருக்கிற கேள்விகளுக்கு உங்கள் பதில்களை பகிருங்கள். உங்களுடைய பரிந்துரைகள் நம்ம அடுத்த வீடியோக்களுக்கு வழிகாட்டும். ஒன்று. MahavatarBabaji சேனலில் உங்கள் பிடித்த உள்ளடக்கம் எது?
தியானம், கதை, வாழ்க்கை வழிகாட்டுதல், காமெடி இரண்டு. அடுத்த வீடியோவில் எந்த தலைப்பு வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? ஆன்மீகம், ஆரோக்கிய குறிப்புகள், ஊக்கமளிக்கும் கதைகள், வேடிக்கையான கதைகள் மூன்று. MahavatarBabaji சேனலில் வீடியோ நீளம் எவ்வளவு சிறந்தது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஒரு நிமிடம், மூன்று நிமிடம், ஐந்து நிமிடம் நான்கு. உங்கள் கருத்தில MahavatarBabaji சேனலுக்கு சிறந்த பதிப்பு நேரம் எது? காலை, மாலை, இரவு ஐந்து. மகாவதார் பாபாஜி சேனலில் இன்னும் என்ன மேம்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.